ஒரு ஊரில் ஸ்வேதா என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். அப்பெண் எப்பொழுதும் அதிகமாக நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய பெண்ணாக திகழ்ந்தாள். அப்பெண்ணுக்கு எப்பொழுதும் நன்மைகளே நடக்கும். எப்பொழுதும் அவள் நல்ல விஷயங்களையே யோசிப்பாள். மற்றவர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய பெண்ணாக திகழ்வாள். அவள் எப்பொழுதும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த பெண்ணாகவே இருந்தாள். அப்பெண் திருமண வயதை அடைந்தவுடன் அவளுக்கு திருமணமும் செய்து வைத்தார்கள். ஸ்வேதாவுக்கு யார் என்ன வந்து கேட்டாலும் உடனே உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவள் அவள். தன் கணவன் வீட்டிற்கு சென்றாள். அங்கு சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தாள். ஒரு பெரிய செல்வந்தருக்கு அவளை திருமணம் செய்து கொடுத்தார்கள். ஒரு முறை அவளுடைய வீட்டில் பக்கத்து வீட்டுக்கார பெண் வந்து எனக்கு சப்பாத்தி செய்யும் கட்டை தரும்படி கேட்கிறாள். என்னிடம் உள்ளதக்கா, நான் தருகிறேன் என்று அந்த கட்டையை எடுத்து கொடுக்கிறாள். அதை வாங்கி கொண்டு அப்பெண் சந்தோஷத்துடன் வீடு திரும்புகிறாள். மற்றொரு பெண் இல்லத்திற்கு வருகிறாள். என்னுடைய பெண்ணை திருமணத்திற்கு பெண் பார்க்க வருகிறார்கள், அதனால் உன்னுடைய நகையை தரும்படி ஸ்வேதாவிடம் கேட்கிறார்கள். அதற்கும் அவள் அந்த நகையை எடுத்து அவளுடைய சொந்த நகைகளை எடுத்து கொடுத்து விடுகிறாள். அதை வாங்கி கொண்டு அவளும் சென்று விடுகிறார். ஒரு நாள் அழும் குழந்தைக்கு பால் வேண்டும் என்று கேட்டு வெளியே வருகிறார்கள். பக்கத்து வீட்டு குழந்தை அழுவதை கேட்டு என்ன சத்தம் என்று செல்லும் ஸ்வேதா தன் வீட்டிலுள்ள பாலை எடுத்து கொடுத்து விடுகிறாள். விளக்கு வைத்த பிறகு பாலை எடுத்து அந்த குழந்தைக்கு கொடுத்து விடுகிறாள். இப்படி யார் என்ன கேட்டாலும் அவள் கொடுத்து கொண்டே இருப்பாள். பக்கத்து வீட்டில் துடைப்பான் வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதையும் எடுத்து தானம் செய்கிறாள். பிறகு அதை வாங்கவும் இல்லை. இப்படி அவள் தானம் செய்து கொண்டே இருக்க அவளுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் வெளிப்பட்டன. ஒரு நாள் வெளியே வேலை செய்யும் ஒருவன் ஓடி வருகிறான். ஸ்வேதாவின் கணவரிடம் சென்று கடை உடைக்கப்பட்டு கடையில் உள்ள எல்லா பொருட்களும் திருடு போய்விட்டது என்று கூறுகிறான். உடனே அங்கு சென்று போய் பார்க்கும் பொழுது அங்கு உள்ள பொருட்கள் அனைத்தும் திருடு போய்விட்டது. அதை கண்டு அனைவரும் வியக்க மிகுந்த சோகத்தோடு வீட்டுக்கு வருகிறான். அங்கு அறையில் வைக்கும் நகை பெட்டியில் இருந்து நகையை எடுத்து நான் தருகிறேன், கவலைப்பட வேண்டாம் என்று ஸ்வேதா ஆறுதல் கூறுகிறார். அதை கேட்டு அவனும் அமைதியுறுகிறான். சென்று அங்கு பார்க்கும் பொழுது நகைப்பெட்டியில் நகைகள் இல்லை, அதுவும் திருடு போய் இருந்தது. அதை கண்டு அவருடைய கணவன் ஸ்வேதாவின் மீது மிகுந்த கோபம் கொள்கிறான். ஸ்வேதாவின் மாமியார் வீட்டில் அனைவரும் வந்து செல்கிறார்கள், அதில் ஏதோ ஒருவர் எடுத்திருக்க வேண்டும் என்று கோபமுடன் கூற அவளை வீட்டை விட்டு அவளை விரட்ட முற்படுகிறார்கள். உடனே வீட்டை விட்டு வெளியே போ என்று மாமியார் கூற கணவனும் வீட்டை விட்டு அனுப்பிவிடுகிறான். அப்பொழுது அவன் வெளியே சென்று விடுகிறான். அப்பொழுது அவள் வெளியே சென்று விடுகிறாள். அங்கு சென்ற பிறகு தன் கணவனை விட்டு என்னால் வாழ முடியாது என்று அவள் அழுகிறாள். ஒரு கோயிலுக்கு சென்று அங்கேயே உட்கார்ந்து அழவும் தொடங்குகிறாள். இப்பொழுது என்ன செய்வதென்றே எனக்கு தெரியவில்லையே, நான் உயிருடன் இருக்கவே மாட்டேன், இனி என் கணவனை பிரிந்து என்னால் இருக்க முடியாது என்று உயிரை மாய்த்து கொள்வதற்காக அவள் குளத்தக்கரைக்கு செல்கிறாள். அங்கு சென்று லக்ஷ்மி கோயிலில் லக்ஷ்மியை வழிபடுகிறாள். தாயே மாதா, என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள், நான் உயிரை மாய்த்து கொள்ளப் போகிறேன் என்று. இது தவறு என்று எனக்கு தெரியும் தாயே, எனக்கு வேறு வழி இல்லை, என் கணவனை விட்டு என்னால் பிரிந்து இருக்க முடியாது என்று மனதார பிரார்த்தனை செய்து தண்ணீரில் குதிக்கப் போகிறாள். அப்பொழுது அங்கே லக்ஷ்மி தாயார் வருகிறார். மகளே, உன்னுடைய துன்பம் என்னவென்று எனக்கு தெரியும். நான் உன் இல்லத்திலிருந்து வெளியேறியதற்கு காரணங்கள் இருக்கின்றன. அதாவது நீ எப்பொழுது தன்னுடைய வீட்டில் உள்ள மல்லிகை பொருட்களை, மல்லிகை பாத்திரங்களை எடுத்து வெளியில் கொடுக்கிறாயோ அப்பொழுது நானும் வெளியே சென்று விடுவேன். பாத்திரத்தில் விஷ்ணு பகவான் இருக்கிறார் என்பதால் தான் அதை சுத்தமாக சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். அந்த பாத்திரத்தை எடுத்து நீ பக்கத்து வீட்டில் கொடுக்கும் பொழுது அதனால் விஷ்ணு பகவான் வெளியேறிவிடுவார். அங்கிருந்து நானும் வெளியேறி விடுவேன். இப்படிதான் நீ பூரிக்கட்டையை மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அங்கிருந்து உன்னால் நான் வெளியேற்றப்பட்டேன். அது மட்டுமல்லாமல் வெள்ளை நிற பொருட்களை எப்பொழுதும் விளக்கு வைத்த பின்பு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதை நீ செய்தாய். வெள்ளை நிறத்தில் உள்ள பாலோ மற்ற பொருட்களோ வெளியில் கொடுக்கக்கூடாது. அதாவது விளக்கு வைத்த பிறகு வெள்ளிக்கிழமை மற்றும் மற்ற கிழமையாக இருந்தாலும் விளக்கு வைத்த பிறகு தானம் செய்யக்கூடாது. வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்யக்கூடாது. துடைப்பம் என்பது வீட்டை சுத்தம் செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த பொருட்களை யாருக்கும் தானம் செய்யக்கூடாது. அப்படி செய்யும் பொழுதும் லக்ஷ்மி தேவியின் வெளியேற்றுவதற்கு சமமாக கருதப்படுகிறது.
இத்தவறுகளை நீ செய்தாய், அதனால் இப்படிப்பட்ட விபரீதம் உனக்கு நடந்தேறியது என்று லட்சுமி தாய் உரைக்க, தாயே, நான் அறியாமல் செய்ததை என்னை மன்னித்து விடுங்கள், இனிமேல் இத்தவறை நான் செய்ய மாட்டேன் என்று அவள் கூறியதும் மன்னிப்பு கேட்டதும் திருடு போன பொருட்கள் அனைத்தும் வந்துவிட்டது. தன்னுடைய கணவன் அவளை தேடி வர ஆரம்பித்தான். திருடர்களை போலீஸ் பிடித்துவிட்டது என்றும் நகைகள் கிடைத்துவிட்டது என்றும் வந்து அழைத்து கொண்டு சென்றான். வீட்டிற்கு சென்றவுடன் அங்கே திருடு போன நகைகள் அனைத்தும் கிடைத்தது. அவளுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் பெருகியது. இன்று நாம் மகாலட்சுமி தாய் எப்படி இல்லத்தில் இருப்பார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.